வீடு மாறினாலோ அல்லது வேறு நகருக்கு மாற வேண்டியிருந்தாலோ ஆதார் கார்டில் முகவரியை மாற்ற வேண்டியிருக்கும். ஆனால் அந்த பணி மிகவும் சவாலானது. இந்த நிலையில் நவம்பர் 2025 முதல் ஆதார் சேவைகளை எளிமையாக்கும் விதமாக புதிய இணைய சேவையை பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக அரசு அறிமுகம் செய்ய உள்ளது. அந்த வகையில் இனி ஆதாரில் பெயர், பிறந்த தேதி, முகவரி, மொபைல் எண் ஆகியவற்றை மாற்ற ஆதார் சேவை மையத்துக்கு செல்ல வேண்டியதில்லை. ஆன்லைனிலேயே மாற்றிக்கொள்ளலாம். இதற்காக PAN card, ration card, passport போன்றவற்றுடன் மின்கட்டண ரசீது மற்றும் கேஸ் சிலிண்டர் ரசீது ஆகியவற்றையும் ஆவணமாக சமர்ப்பிக்கலாம். மேலும் இதற்காக புதிய செயலியும் அறிமுகப்படுத்தப்படவிருக்கிறது. இந்த செயலியை QR கோடுடன் பாதுகாப்பாக பயன்படுத்தலாம். மேலும் மை ஆதார் போர்ட்டலில் உங்கள் முகவரியை 2026 ஜூன் 14 வரை இலவசமாக மாற்றலாம். இதற்காக உங்கள் ஆதார் மொபைல் எண்ணுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.